வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி பேச போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெட்லைன்ஸ். அது வந்து ரியலி அட்ராக்டட் மீ அப்படின்னு தான் சொல்லணும். நான் இதை பற்றி தான் ரெகுலராகவே பேசிகிட்ருக்கேன் நான். அதனால் வந்து இதை பற்றி பேசி ஆகணும் அப்படின்ட்டு. அந்த ஹெட்லைன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, SBI beats TCS in market capitalisation. So உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்ட்டு. tcs அப்படின்னா லார்ஜஸ்ட்டு மார்க்கெட் கேபிடலைசேஷன், அதுதான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த கம்பெனியை ஈவன் வந்து sbi பீட் பண்ணிடுச்சு அப்படின்ட்டு. இன்ஃபேக்ட் டாடா ஸ்டீலை பற்றி நான் பேசும்போது நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அண்டு ரீசெண்டாக தான் அதை பற்றி நான் வீடியோ போட்டேன். சூன் வந்து டாடா ஸ்டீல் வந்து tcs ஐ பீட் பண்ணோம் in market capitalisation or in performance in terms of profit அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தா அவங்களுக்கு முன்னாடி sbi பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். sbi ஏன் பண்ணாங்க அப்படிங்கிறத நேற்று வீடியோ போட்டிருந்தேன். அண்டு அதனால அவங்க வந்து க்ரோ ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் அது பெட்டர் ரேட்டிங் வந்திருக்கு ஃப்ரம் the நிறைய அனலிஸ்ட்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லணும். அவங்க வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. GNPA, that is gross non performing அசெட்ஸை ட்ரெமெண்டஸாக குறைச்சிருக்காங்க. தென் நான் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ட்ரெமெண்டஸாக. தென் வந்து அஸ் யூஷுவல் ROE இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறனால ஆர்ஓயும் பெட்டராக இருக்குது. அண்ட் கேபிட்டல் அடிக்வசியும் சஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லணும் ஃபார் அ லார்ஜ் பேங்க். இதுலேருந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஈவன் எலஃபண்ட் can dance அப்படின்ட்டு. அவ்வளோ பெரிய லார்ஜ் சைஸு அவங்கள வந்து நியரஸ்ட்டு நெக்ஸ்ட்டு காம்படிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து 53 லேக் க்ரோஸ் வந்து இவங்களுடைய deposit. And the next biggest people யார் அப்படின்னு பார்த்தா HDFC 26 lakhs அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க டெபாசிட்டில். ஸோ அவ்வளோ பிஹைண்டு. அப்படி இருந்தாலும் ஏபிள் டு do it. எப்படி ஜிஎன்பிஏ குறைஞ்சி போச்சு? ஓகே, அதெல்லாம் வந்து இவங்களுடைய லாஸஸ்லாம் வந்து ஏஆர்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அண்ட் அதனால் இவங்க புக்ஸை க்ளீன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ரிட்டைலுக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தென் வந்து இதெல்லாம் கார்ப்பரேட்டுக்கு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் ஸ்டில் அட்வான்ஸை க்ரோ ஆகிட்டே இருக்குது. ஏன்னா இவங்களுடைய லிமிட்டேஷன் அதை பேஸ் பண்ணி ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பேங்க்குன்னு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஹைலி ரெகுலேட்டட். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிஆர்ஆர், எஸ்எல்ஆர், தென் வந்து LCR, that is liquidity coverage ratio, then CD ratio, that is credit deposit ratio, then NSFR, இப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதனால் ஆர்பிஐயோட க்ளோஸ் ஸ்க்ரூட்னி அண்ட் கண்ட்ரோலில் இருக்கிறது. ஸோ இதுலேருந்து இவங்க வந்து வெளியே வரணும் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அண்டு அதுலேயே மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அதனால இதை அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது இருக்குது, அவ்வளோதான். அண்டு நேச்சுரலி இதோடு நிற்க போகிறதில்ல. ஏன்னா நெக்ஸ்ட் இயர்லாம் பாருங்கள், இன்னும் நிறைய இவங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்க போகுது. என்னென்ன பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸ்பெக்டட் லாஸ் ப்ரொவிஷனிங், இது வந்து ஒரு கிரேட்டஸ்ட் மூவ் ஃப்ரம் ஆர்பிஐ அப்படின்னு சொல்லலாம். அண்டு என்ன அப்படின்னா, இன்ஸ்ட் ஆஃப் அதாவது லாஸ் வந்த உடனே அதை வந்து ப்ரொவிஷன்ஸ் போடுறதோட இந்தந்த அக்கௌண்ட்ஸ் வந்து ப்ராபப்ளி இது வந்து லாஸில் போகும்னு சொல்லி அதுக்கு முன்னாடியே போட்டு வச்சுக்கிறது ப்ரொவிஷனிங். அண்டு வருமுன் காப்போம் திட்டம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி. ஸோ அது வந்து அந்த பேங்க்குக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் இதெல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்பிஐ டெஃபினட்டாக ஆர்பிஐயும் நிறைய ரிஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து இந்த ரெகுலேட்டரி சோக்கு இருந்தால் கூட ஸ்டில் வந்து இவங்களால பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிருக்கு. அதுதான். ஆனால் tcs பாருங்கள், எப்பொழுதும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அண்டு எல்லா இந்தியன் ஃபார்மா கம்பெனிஸோட டேர்ன் ஓவர் எடுத்து ஆட் பண்ணி பாருங்கள், ஒரு tcs க்கு வர முடியாது. அதுதான் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து. ஏன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ரெகுலேட்டட். இப்போ ஒரு ட்ரக் மார்க்கெட்டில் கொண்டாடணும் அப்படின்னா அங்கே வந்து எஃப்டிஐ மட்டும் இல்லை, இந்தியாவில் சிடஸ்கோன்னு இருக்குது, அவங்கக்கிட்ட கிளியரன்ஸ் பண்ணணும். அந்த மார்க்கெட்டில் வந்தாப்புல அது ஒன்று உடனே சக்சீட் ஆகிடாது. அதில் மார்க்கெட்டில் வந்து கூட நிறைய டேப்லெட்டை வந்து ட்ரக்ஸை வந்து வித்ரா பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஹைலி ரெகுலேட்டட் என்வாயன்மெண்ட்டு, அதனால் அவ்வளோ ஈஸியாக க்ரோ பண்ணிட முடியாது. அப்புறம் முறைவாரி இவங்களாம் ஜெனரிக்ஸ் தான் பண்ணுறாங்க, நாட் வந்து நியூ ட்ரக் இனோவேஷனில் இவங்க ஒர்க் அவுட் பண்ணுறதில்ல. ஏன்னா அது long drawn out and heavy investment தேவை. அந்த லெவலுக்கு இவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் மசில்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லணும். அண்டு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அதையும் ஆட் பண்ணிக்கணும், அதை விடுங்க. அண்டு இப்போ சில பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் கிளென்மார்க் வந்து அவங்களுடைய கேன்சர் ட்ரக் ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே பணம் கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ இந்தியாவும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஈவன் சன் ஃபார்மா கூட இந்த Q3 ரிசல்ட்ஸில் பாருங்களேன், ஈவன் Q2 ரிசல்ட்ஸில் கூட பார்க்கலாம், அவங்களுடைய இன்னோவேஷன் ட்ரக் இருக்குது பாருங்கள், அதோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து மச் ஹையர் அவங்களோட தென் அதர் ஜென்ரிக்ஸோட அப்படின்னு சொல்லணும். ஸோ அவங்களும் நியூ இன்னோவேட்டிங் ட்ரக்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லி ஆகணும்.
So coming to the original story, the TCS இவ்வளோ லார்ஜ் கம்பெனி, எல்லா ஃபார்மா கம்பெனியும் டுகெதர் ஆட் பண்ணால் கூட ஒரு tcs கிட்ட தான் வர முடியும். அப்படி இருக்கிறவங்க இந்த ஏஐ வந்தோன்னே கூட ஈவன் ஆக்சுவலி 3 இயர்ஸ் ஆகிடுது, இன்னும் மேஜர் சேஞ்ச் வரல அவங்கக்கிட்டேருந்து. இப்போ தான் சம் மூமெண்ட் தெரியுது. பட் ஆனால் இது எவ்வளோ குயிக்காக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா டேட்டா சென்டர்ஸில் நிறைய இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்லைட் இன்க்ரிமெண்டல் சேஞ்ச் அப்படின்னு சொல்லணும். நம்மளுடைய காவேரியின் கூட ஒரு வியூவர் கூட கேட்டிருந்தார், லாஸ்ட் லைவ் செஷனில் ஒன்று கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தாருன்னா, இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியெல்லாம் வெகுவாக கரெக்டாக எடுத்து அண்டு அந்த ப்ரைஸஸ்லாம் ரொம்ப லோவாக இருக்குது. தென் அவங்களுடைய ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸு பாருங்கள், அது கூட ரொம்ப லோவாக இருக்குது, ரீசனபிளாக இருக்குது. இப்போ வந்து 5 இயர் பிஇ கம்பேர் பண்ணோம்னா இப்போ வந்து ரீசனபிளாக இருக்குது, இப்போ வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தார். சி, பிஇ வந்து டெஃபினட்டாக ஒரு இம்பார்ட்டன்ட் யார்ட்ஸ்டிக், அது ஒன்றும் இல்லை. ப்ரைஸ் டு ஏர்னிங் எப்போ பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு க்ரோத் இருந்தால் பார்க்கலாம், otherwise catching a falling knife அப்படின்னு தான் சொல்லணும். சி, இவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஹவு அவங்க பிஸ்னஸை சேஞ்ச் பண்ண போகிறாங்களா இல்லையா? ஏன் அப்படின்னா ஏஐ வந்து வந்ததுலேருந்து பெரிய த்ரெட் வந்துருச்சு. எங்கெங்கே ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டீன் ஜாபுக்கு நான் ஏஐ யூஸ் பண்ணிவிடுவேன். தென் வந்து குயிக்காக ஒரு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் ஏஐ யூஸ் பண்ணலாம். அப்போ லார்ஜ் லேபர் ஃபோர்ஸ் வச்சு என்ன பிரயோஜனம்? அப்போ வந்து இந்த லேபர் வேஜ் ஆர்பிட்ரேஜ்னால என்ன பிரயோஜனம்? அங்கே $15 பர் ஹவருங்கிறது இங்கே $5 பர் ஹவர் தான் இருக்குது. ஸோ இதை வச்சு நான் வந்து ஏர்ன் பண்ணிவிடுவேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. இப்போ ஏதாவது ஒரு ப்ரொடக்டிவிட்டி கெயின் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது கிளைண்ட்டு கேட்பான், எனக்கு ஷேர் பண்ணுப்பா அப்படின்ட்டு. So old method of business எல்லாமே கொஸ்டின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. Large force, labour force not required, time hours spent அதுவும் ட்ரமெண்டஸாக குறையுது ஏஐ வந்ததுனால. இப்போ ஏஜென்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறதுனால எல்லா ரொட்டீன் ஜாபும் ஏஐ ஹேண்டில் பண்ண போகுது. அப்போ இவங்களுடைய என்டையர் பிஸ்னஸ் மாடலே கொஸ்டின் ஆகிடுது. அதனால தான் இன்னைக்கு கூட பாருங்க, ஹெவியாக வந்து எல்லா ஐடி கம்பெனிஸும் ஃபாலோ ஆகிடுது. இந்த இயரில் மட்டும் டெய்லி அபவுட் 4.5% ட்ராப் ஆயிருக்கு ஆல் the IT companies அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒன்று ஃபாலோ ஆகிட்டே இருக்கு, இன்னொன்று வந்து பெட்டர் பர்ஃபார்மன்ஸ்னால ரைஸ் ஆகிட்டே இருக்கு. That is SBI. அதனால தான் இந்த SBI யோட மார்க்கெட் கேப் வந்து இந்த ஐடி கம்பெனி that is TCS ஓட better market cap reach ஆகிட்டாங்க. இது வந்து அலாரம் பெல் டெஃபினட்டாக.
ஒருத்தர் வந்து போட்டில் இருக்க ஹோல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, லீக்கெல்லாம் அடைச்சிட்டாரு. தென் வந்து அந்த ப்ராப்பர் என்வாயன்மெண்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா லோவர் இன்ட்ரெஸ்ட் காஸ்ட்டு, தென் வந்து லோவர் ஜிஎஸ்டி, தென் கவர்மெண்ட் அவங்களும் வந்து ஒரு பெரிய சேஞ்ச் கொண்டாந்துட்டு இருக்காங்க. காம்படிஷன் நிறைய இன்ட்ரோடியூஸ் பண்ணோம், கஸ்டம் டியூட்டிலாம் குறை அப்படின்னு சொல்லி, அண்டு இன்கம் டேக்ஸ் ரிபேட்டும் கொடுக்குறாங்க. இப்படி இருக்கிற என்வாயன்மெண்ட்டில் தென் வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் மாடலை சேஞ்ச் பண்ணி ஈவன் வந்து ரிட்டைல் லெண்டிங் is better, ஏன்னா அது வந்து வேறு வந்து ப்ராப்ளம்ஸ் are less அப்படின்னு சொல்லி அதை அடாப்ட் பண்ணி அதுக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்த உடனே இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க என்ன பார்த்தீங்கன்னா இந்த tcs மாதிரி கம்பெனிஸ் என்ன நினச்சிருக்காங்களா, அவங்க ஸ்டில் அந்த கோச்சிங் சென்டர் கிளாஸஸ் தான் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. And old method of teaching வந்து அதுதான் இன்ஃபோர்ஸில் இருக்குது. ஆனால் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்ட்ரோடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து அதை யூஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எப்படி வந்து இந்த old method of coaching class work ஆக போகுது? ஒர்க் ஆக போகிறதே இல்லை. இப்போ டாக்ஸி ரன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சூன் வந்து இது அடாப்ட் பண்ணி ஆகணும், ஆட்டோமேஷன் அடாப்ட் பண்ணி ஆகணும். திருப்பியும் வந்து ஒன்லி டிரைவர்ஸை மட்டும் நம்பிட்டு இருக்க முடியாது. அதையும் அடாப்ட் பண்ணி அதுக்கும் செயல்படுத்துறதுக்கு தயாராக ஆகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த பாசிபிலிட்டி வர்றப்போது நீங்கள் வந்து சக்சீட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அதர்வைஸ் டெஃபினட்டாக SBI மாதிரி நிறைய கம்பெனிஸ் எமர்ஜ் ஆகும் அண்ட் டு பீட் அந்த tcs. அண்ட் SBI கூட பாருங்கள், அவங்க வந்து ஈவன் ஐசிஐசிஐ அவங்களையும் பீட் பண்ணிட்டாங்க இன் மார்க்கெட் கேபிடலைசேஷன். இன்னும் கொஞ்ச நாளில் ஈவன் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கையும் பீட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா SBI அவங்களுடைய சிடி ரேஷியோ பாருங்கள், ஸ்டில் அபவுட் 73%. ஸ்டில் நிறைய ஸ்கோப் இருக்குது அவங்களுக்கு டு எக்ஸ்பேண்ட் அந்த அட்வான்சஸை. அதை வச்சு நல்லா க்ரோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் டெஃபினெட்லி இந்த ரிட்டைல் லெண்டிங்கும் இன்னும் நிறைய கேட்சப் ஆகும். அதனால வந்து இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும் to beat even HDFC bank. Maybe அடுத்த குவார்ட்டரில் கூட இதை நம்ம பார்க்கலாம். அண்ட் அதே சமயத்தில் அனலிஸ்ட் கூட ரீரேட் பண்ணிட்டாங்க SBI பேங்க்கை. அதனால் இன்னும் க்ரோத்துக்கு கிரேட் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் கூட பார்த்திங்கன்னா பெரிய டவுன்ஃபால் இருக்குது. அதில் வந்து ஐடி கம்பெனிஸும் ஒரு லீடர் அப்படின்னு சொல்லலாம் இன்றைக்கி ஃபாலில். அண்டு அஃப்கோர்ஸ் ஆயில் ப்ரைஸும் பயங்கரமாக ஏறிடுச்சு, அட் $69 கோட் ஆகிட்டுருக்கு.
அஃப்கோர்ஸ் இந்த வாலட்டிலிட்டி கண்டினியூ ஆக தான் செய்யும். ஏன் அப்படின்னா, and because still the agreement வந்து வித் யூஎஸ்ஏ சைன் ஆகணும். அந்த அக்ரிமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய திங் ஃபேவரிங் யூஎஸ்ஏ தான் இருக்குது, தேன் வந்து ஃபேவரிங் இந்தியா. அந்த பாயிண்ட்டும் நம்ம இந்த டைமில் நோட் பண்ணி ஆகணும். ஆனால் அதே சமயத்தில் இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, நாளைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் வரப்போகுது. என்ன அப்படின்னா, அஃப்கோர்ஸ் நான் இதை பற்றி சொல்ல, there is CPI data இன்றைக்கி வரப்போகுது. அது நியூ மெத்தட் பேஸ் இயரை யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ண போகிறாங்க. There is 2024. அதை பற்றி நான் பேச போகிறதில்ல. என்ன அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்தியாவோட சாவரின் எல்எல்எம் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு கிரேட் சான்ஸ் இருக்குது நாளைக்கு. There is Sarvam AI அப்படின்ட்டு இதுதான் வந்து அனதர் இம்பார்ட்டன்ட் ஹெட்லைன் இன்னைக்கு. அண்ட் அப்படி வந்துச்சுன்னா பார்க்கணும் அது எப்படி வந்து how India இந்த சுச்சுவேஷனில் அடாப்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அதுதான் வந்து இந்த tcs மாதிரி கம்பெனி வந்து இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். இந்தியா வந்து not only a fifth largest company, அவங்க கூட இந்த மாதிரி ஃப்ரான்டியர் டெக்னாலஜியில் மாஸ்டர் பண்ண முடியும் அப்படின்னு காமிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். அஃப்கோர்ஸ் அது வந்து எல்லா நேட்டிவ் லாங்குவேஜ்லையும் இருக்க போகுது. அண்டு அதுதான் பிக்கஸ்ட் சக்ஸஸ். ஏன்னா இந்தியா வந்து it's not one language country, multiple languages இருக்குது. அதனால் அத்தனையுமே it is going to be available சொல்கிறாங்க. அப்படி வந்துச்சுன்னா நல்லது தானே. அண்டு நம்ம வந்து எல்லாம் இப்போ வந்து சாட் ஜிபிடி அந்த மாதிரிலாம் ஃபார் அஹெடாக இருக்காங்க, at least 3 years ahead. So அவங்கள கேட்சப் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். பட் ஸ்டில் ஒரு சாவரின் எல்எல்எம் வந்து it's a good story அப்படின்னு சொல்லுவேன். பார்ப்போம் நாளைக்கு எப்படி அந்த இது எல்எல்எம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. அண்டு ஏன்னா நாளைக்கு வந்து ஏஐ சம்மிட் வந்து இந்தியாவில் வந்து டெல்லியில் நடக்க போகுது. ஸோ அந்த இதை நியூஸை நான் ஆவலோட எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த வீடியோவில் வந்து சில கம்பெனிஸ் அந்த ஸ்டாக்ஸை பற்றி பேசியிருக்கேன். அண்டு அத்தனையும் ஃபார் இன்ஃபர்மேஷன் எஜுகேஷன் பர்பஸ். நான் வந்து TCSஓ இல்லாட்ட இன்ஃபோசிஸோ அகெயின்ஸ்டாக கிடையாது, or for that matter IT industry. என்னுடைய பர்பஸ் என்னெல்லாம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஐடி ஸ்டாக்ஸ் குறைஞ்சிக்கிட்டே போகுதுனால அதை வாங்கலாமா இல்லையா, நம்ம வந்து நம்ம எப்போ வாங்கணும் அப்படிங்கிறது ப்ரைஸ் ஏர்னிங் மட்டும் யூஸ் பண்ணி வாங்க முடியாது. அதில் க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அவங்க ஃப்யூச்சரில் வந்து ஏஐ அடாப்ட் பண்ணி அவங்களால டெலிவர் பண்ண முடியுமா அவங்களுடைய க்ரோத் பொட்டென்ஷியலை அப்படின்னு பார்த்தாகணும். அதனால தான். ஸோ it's not I'm வந்து ஐடி இண்டஸ்ட்ரி அகெயின்ஸ்ட்டு அப்படிலாம் கிடையாது. ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.